தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு ஒரு கேடுகாலம் அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ தமிழகத்தில் நிலைமைன்றது ரொம்ப மோசமாக இருக்குது. ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அப்படின்றது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆட்சியா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. தமிழகம் இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சியை சந்திச்சிருக்குமா அப்படின்னா இதுக்கு முன்னாடி இல்லை. ஏன்பா இதுக்கு முன்னாடி தான் திமுகலாம் ஆட்சி பண்ணாங்க, அப்போல்லாம் எப்படி சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதையும் சொல்கிறேன், இதற்கு முன்னாடி திமுக ஆட்சி செஞ்சுருக்கு, கருணாநிதி ஆட்சி செஞ்சாங்க. ஸோ இந்த ஆட்சியவும் கருணாநிதியோட ஆட்சியவும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கருணாநிதி ஆட்சி அப்படின்றது எவ்வளவோ தேவலாம். அன்னைக்கு கருணாநிதி ஆட்சியில் கூட அவங்க சாராயத்தை கொண்டு வந்தாங்க, எல்லாமே பண்ணாங்க, அவங்க ஆரம்பித்தாங்க, அவங்க அயோக்கியத்தனம் பண்ணலை, உத்தமர் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் இன்னைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அன்னைக்கு இல்லை அப்படின்றது தான் உண்மை. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் என்னன்னா, இந்த நிர்வாக திறமை அப்படின்றது சுத்தமாக ஸ்டாலினுக்கிட்ட இல்லை. நிர்வாக திறன் அப்படின்றதுக்கும் ஸ்டாலினுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லை அப்படின்றது தாங்க உண்மை. ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு வார்த்தை என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு வார்த்தை எதுன்னா, ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகளில் என்னுடைய திறமைக்கு மீறி நான் செயல்பட்டுட்டு இருக்கேன், என்னுடைய தகுதிக்கு மீறி நான் செயல்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது ஸ்டாலின் அவர்களுடைய வார்த்தை. அவர் அவருடைய திறமைக்கு மீறி, அவருடைய தகுதிக்கு மீறி, அவருடைய எல்லா சக்திக்கும் மீறி செயல்படுறாரு அப்படின்னா அவருடைய ஆட்சி அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழகம் சந்திச்சிட்டு இருக்கு அப்படின்றது தமிழக மக்கள் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சிட்டு இருக்காங்க. கொலை அப்படின்றது, இந்த படுகொலை அப்படின்றது யதார்த்தமாக நடக்கிறது இல்லைங்க, திட்டமிட்டு செய்யப்படுறது தான் படுகொலை. பண்ணுறவன் அத்தனை பேரும் அத்தனை படுகொலையும் திட்டமிட்டு தான் செய்யப்படுது. ஆனால் இந்த அரசும் அரசு இயந்திரமும் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது தெரியல. இந்த ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலையில் ரெண்டு கட்சிகள் முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஒன்று பிஜேபி, இன்னொன்று திமுக. பிஜேபியினோட பங்கு இதில் என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆம்ஸ்ட்ராங் கொலை அப்படின்னும் போது அது கூடவே இன்னொரு பேரும் அடிபடுது, ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற ஒரு நபர், அவருடைய கொலை வழக்கு. அவருடைய கொலை வந்து போன வருஷம் நடக்குது, ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு வெளியே வரும்போது அந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்றவர் கொலை செய்யப்படுறார். இவருடைய கொலைக்கும் ஆற்காடு சுரேஷ் அவருடைய கொலைக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது எல்லாமே வந்து பழிக்கு பழியாக நட திட்டமிட்டு செய்யப்படுற படுகொலைகளாக இருக்கு. ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரம் சென்னை. சென்னையில் ஒரு ரெண்டு கேங் வந்து எதிரும் புதிருமா இருக்காங்க. அடிக்கடி வந்து இது மாதிரி படுகொலைகள் நடக்குது அப்படின்னா இதை கூட கண்டுபிடிக்க முடியாத, தடுக்க முடியாத, நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு அரசாகத்தான் திமுக அரசு இருக்கு. சிஎம் ஒரு டுட்டு போடுறாரு, அதாவது இரவோடு இரவாக இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சரே போடுறாரு. ஆனால் வர செய்திகளை பார்க்கும் பொழுது இவர் இந்த எட்டு பேர் எல்லாருமே வந்து சரணடைஞ்சிருக்காங்க. அதாவது எட்டு பேரும் வந்து எந்த போலீஸும் வந்து தனிப்படை வச்சு தேடலை, இவங்களா போய் சரண்டர் ஆயிருக்காங்க. இது எல்லாமே பக்கா பிளானு, பக்கா ஸ்கெட்ச் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியுது. திட்டமிட்டு தான் இந்த கொலை செய்யப்பட்டிருக்கு. இப்படி நடக்கும், இது நடக்கும், இப்படி நடக்கும், நீங்கள் உள்ளே போகிறீங்க, எல்லாமே பக்கா பிளான்டு, பக்கா ஸ்கிரிப்ட். மக்களுக்கே, பொதுமக்களுக்கே வந்து இந்த கொலையில் என்ன நடந்தது அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுதுங்க. இவருடைய கொலைக்கான பின்னணி என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆருத்ரா கோல்டு அப்படின்னு ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்துச்சுங்களா, விஷயம் போயிட்டு இருந்தது. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி மக்கள் பணத்தை லவுட்டிக்கிட்டு போனானுங்க. ஸோ அவனுங்க லவுட்டிக்கிட்டு எங்கடா போய் தஞ்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம அண்ணாமலை அவர்கள் கட்சியை வளர்க்குறதுக்காக மிகப்பெரிய ஒரு யூகத்தை வகுத்தார். அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா, அந்த அங்கங்கே இருக்கக்கூடிய ரவுடிகளை கட்சியில் சேர்க்கறது. தமிழிசை அவர்கள் சொன்னது உண்மைதான். அவ்வளோ பெரிய தலைவர் கட்சியில் இருக்கவங்க அவங்க பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் ஒரு ரவுடி தான் இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற ஒரு ரவுடி. இந்த ஆருத்ரா கம்பெனி கோல்டு கம்பெனிக்கும் இவனுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. அதே போல் இவனும் பிஜேபியில் இருக்கான், அந்த ஆருத்ரா ஓனர் இவங்களும் பிஜேபியில் இருக்காங்க. பிஜேபினா ஆருத்ரா, ஆருத்ரா பிஜேபி, அது மாதிரியான ஒரு சூழலில் தான் அது இருந்தது. அதில் ஆர்கே சுரேஷ்லேருந்து அமர் பிரசாத் அமர் பிரசாத் அந்த ரெட்டி வரைக்கும் அண்ணாமலை முதற்கொண்டு எவ்வளோ தூரம் அதில் இன்வால்வ் ஆனாங்க அப்படின்றது பொதுவாக மேலோட்டமாக தெரிஞ்சதே ஒழிய அது பெருசாக எதுவும் வெளியே வரல. ஆனால் ஆட்டை போட்ட காசு அத்தனையுமே வந்து பிஜேபியில் பங்கிடப்பட்டிருக்கு அப்படின்றது உண்மை. ஏன்னா இந்த பிரச்சனையில் வந்து காப்பாற்றுறதுக்காக ஓடி ஒளிஞ்ச ஒரு இடம் தான் வந்து பிஜேபி. அண்ணாமலை அவர்கள் நம்ம கூட இருக்காரு அப்படின்ற தைரியத்தில் தான் இவ்வளோ பெரிய ஒரு மக்கள் பணம் சுருட்டப்பட்டிருக்கு. அங்கே அந்த பணம்லாம் வந்து ஷேர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது வெளியே வந்த ஒரு தகவல்.
ஸோ இதுக்கும் ஆம்ஸ்ட்ராமுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பணம் ஆருத்ராவில் மக்கள்கிட்ட ஏமாற்றப்பட்ட பணம். இந்த பணத்தை கேட்கறதுக்காக அந்த மக்கள் பாதி சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட போகிறாங்க. ஸோ அவர் வந்து bsp பகுஜன் சமாஜோட மாவட்ட தலைவராக ஏதோ சொல்கிறாங்க. ஸோ தென்னரசா ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. ஆருத்ராவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் பிஜேபி, இந்த பக்கம் பகுஜன் சமாஜ், இந்த ரெண்டு கட்சிக்குமே ஆகாது. ஸோ அப்படி இருக்கும்போது பிஜேபியினுடைய தயவால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆருத்ராவுக்கு வந்து இவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்ற பேரில் முதல் ஒரு படுகொலை நடக்குது. தென்னரசுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு படுகொலை நடந்திருக்கு. அப்போ வந்து இது வந்து எந்த ஒரு அரசாங்கமும் கண்டுக்கல. அதன் பிறகு தென்னரசு பங்குஜன் சமாஜினுடைய மாவட்ட தலைவர் அவர் வந்து கொல்லப்படுறாரு. அதற்கு பலியாக வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து கொல்லப்படுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உள்ள வராத ஒரு நபர் ஆம்ஸ்ட்ராங், அவரை ஏன் கொல்லணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தென்னரசு கொலைக்கு வந்து இவர் தான் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார், எல்லா சட்ட உதவிகளையும் பண்ணார். ஸோ ஆற்காடு சுரேஷ் வந்து இறந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அதற்கு பின்னாடி இருந்தவர் யாரா அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் தான். ஸோ இவருடைய கொலைக்கு, ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலைக்கு வந்து அவனுடைய கொலைக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இந்த ஆற்காடு சுரேஷ் அவங்க கேங் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை திட்டமிட்டு பக்கா பிளானோட போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு படுகொலை, என்ன சொல்கிறது, ஒரு தமிழகத்தையே ஒழிக்கிருச்சு அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையுமே பக்காவாக வந்து பிளான் பண்ணி பிஜேபியினுடைய தயவாலையும் திமுகவினுடைய தயவாலையும் தான் இது நடந்துட்டுருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி, சாதி ஒழிப்பை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி, இதெல்லாம் எந்த ஒரு கூந்தலுமே இப்போ திமுகவில் கடைபிடிக்கிறதும் இல்லை. அது அவங்களுடைய கட்சியினுடைய கோட்பாட்டில் இருந்து அதை எடுத்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அப்படி அவங்க அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படி இருந்தால் பண்ணியிருந்தாங்கன்னா இது மாதிரியான ஒரு படுகொலைகள்லாம் நடந்திருக்காது. அது மட்டும் இல்லைங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு நெல்லையில், அந்த தீபக் ராஜா அப்படி, அதுவும் வந்து பழிக்கு பழி கேங்ஸ்டர் கேங் வார் தான். இந்த அரசாங்கம், அரசு இயந்திரம், இந்த உளவுத்துறை அப்படின்னு எக்கச்சக்கமான ஏதானமான எதோ இயக்க பிரிவுலாம் இருக்குது. உள்ளுக்குள்ள அரசாங்கத்தில் எதோ விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் பயன்படுத்துதா அப்படின்றதும் தெரியல. ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அவருக்கு கூட ஒரு பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கும்போது இந்த திமுகவினுடைய அரசு, இந்த அரசினுடைய லட்சணம் ஆட்சி அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கு. இதில் பொதுமக்கள் வைக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராகட்டும், இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாகட்டும், இவங்களுக்கே வந்து இது மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை?
இவ்வளோ ஏங்க, சேலத்தில் வந்து அதிமுக நிர்வாகி படுகொலை செய்யப்படுறாரு. படுகொலை செய்யப்பட்டதுக்கு காரணம் யாரா, அந்த குற்றத்துக்கு பின்னாடி இருக்கிறவன் யாரா அப்படின்னு பார்க்கும்போது திமுக காரன். இப்படி இருக்கும்போது இவங்க தான் வந்து இந்த படுகொலைகள்லாம் வந்து தடுக்க போகிறாங்களா, இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் வந்து சரி பண்ண போகிறாங்களா? அதற்கெல்லாம் வந்து கூந்தல் அளவு கூட வாய்ப்பே கிடையாதுங்க. கால கொடுமை அப்படின்றது தாங்க ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு கசப்பான ஒரு உண்மையாகவும் இருக்குது. இத்தோட முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கிறது கிளம்புறது நான் சதீஷ்மேன்.